மற்றும் இங்கே முன்னணி வகித்து நடத்தி கொண்டுள்ள மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் உள்ளிட்டோருக்கு வணக்கம். இந்த கருத்து கேட்பு கூட்டத்தினுடைய திட்ட முன்மொழிவை பற்றி இங்கே விளக்குனாங்க, ஒரு 20 நிமிடம் விளக்குனாங்க. இது சிறுகனிம சலுகைக்கான சட்டம். இது முழுக்க முழுக்க அதற்கான புத்தகம் 400 பக்கம் இருக்கு. இங்க பேசுறீங்க காற்று மாசு, ஒளி மாசு, நீர் மாசு, மண் மாசு, பள்ளியூர் சூழல் மாசு, சமூக பொருளாதார சூழல் பாதிப்பு, இதை பற்றி யாரும் பேசல. நான் அதை பற்றி இந்த ஆவண அடிப்படையில் பேசுவதற்காக வந்திருக்கேன். முதலில் இந்த கல்குவாரி அமையக்கூடிய புலம் 49 பாத்துக்கங்க, வில்லேஜ் மேப்ல நீங்க கொடுத்துருக்கிறது தான் 49. அதுல 2, 3, 4 ஏ இதுல வந்து 5 ஏக்கர் பரப்பளவு இங்க புதிய குவாரி அமைக்க போறாங்க. இந்த புதிய குவாரி அமைப்பதற்கு சிறுகனிம சலுகை விதிகள் இந்த சட்டம், இந்த சட்ட அடிப்படையில இந்த குவாரி அமையுதா அப்படின்னு பார்த்தோம். இதுல தெளிவா இருக்கு. என்ன இருக்குதுன்னா பிரிவு 36ல குடியிருப்பு பகுதியிலிருந்து 300 மீட்டர் சுற்றளவுக்கு குவாரி அமையக்கூடாது அப்படின்னு சொல்லி விதி இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த வில்லேஜ் மேப், இந்த வில்லேஜ் மேப்ல பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட முதல்ல ஊர் நத்தம், அதே பாத்தீங்கன்னா 263 37 மீட்டர் ஊர் நத்தம் இருக்கு. இந்திரா நகர், காமாட்சி நகர்லாம் ஊர் நத்தம். இனிமேல் இந்த ஊர் நத்தத்தை வீடு கட்ட முடியாது. பேசுங்க சொல்றோம், குவாரி அமைச்சா 300 மீட்டருக்குள்ள வீடு கட்டக்கூடாது விதி இருக்கு. இனிமேல் யாரும் காமாட்சி நகர்ல இந்த இந்திரா நகர்ல வீடு கட்ட முடியாது. அதனால ஊர் நத்தம் இருக்கனால அந்த குவாரிக்கு அனுமதி கொடுக்க முடியாது. அது மட்டுமல்ல, இங்க பாருங்க, இது வில்லேஜ் மேப் அரசாங்கம் வெளியிட்டது, இது எஃப்எம்பி அரசாங்கம் வெளியிட்டது. இதுல பாத்தீங்கன்னா மேற்கு புறத்துல 140வது மீட்டர் சர்வே நம்பர் 51ல ஒரு வீடு, தென்மேற்குல 298வது மீட்டர்ல சர்வே நம்பர் 52ல ஒரு வீடு, தென்மேற்குல 295ல சர்வே நம்பர்ல 133ல ஒரு வீடு, அதே மாதிரி சர்வே நம்பர் 136 தென்கிழக்குல 180 மீட்டர்ல ஒரு வீடு, அதே போல எஸ்எஃப் நம்பர் 37ல 255 மீட்டர்ல ஒரு வீடு, தென்கிழக்கு பகுதியில எஸ்எஃப் நம்பர் 33 285 மீட்டர்ல ஒரு வீடு, அதே போல எஸ்எஃப் நம்பர் 42 வடகிழக்கு பகுதியில 260 மீட்டர் ஒரு வீடு, அதே போல வடக்கு பகுதியில எஸ்எஃப் நம்பர் 44 190 மீட்டர் ஒரு வீடு, அதே போல வடக்கு பகுதியில 47 சர்வே நம்பர் 295 மீட்டர் ஒரு வீடு, வடமேற்கு பகுதியில 270வது மீட்டர் எஸ்எஃப் நம்பர் 56 ஒரு வீடு, வடமேற்குல 298வது மீட்டர் எஸ்எஃப் 15ல 2 வீடு, அதே போல வடக்கு பகுதியில எஸ்எஃப் 45 295 மீட்டர் ஒரு வீடு, தென்மேற்குல 450வது மீட்டர் சர்வே நம்பர் 54ல குமரன் கோயில் இருக்கு. இத்தனை அங்கீகரிக்கப்பட்ட வீடுகள் கோயில்கள் இருக்கு. வீடுகள் இருந்தா 300 மீட்டர் குவாரி கொடுக்கக்கூடாது தான் அங்கே விளக்கப்படுத்தினாங்க. அதே மாதிரி தொல்லியல் சின்னம் இருந்தா 500 மீட்டர் கொடுக்கக்கூடாது. அதனால இத்தனை விதிகள் இருக்குது. இது மட்டும் இல்லாம விளக்கப்படுத்தணுங்கிறதுக்காக குவாரியினுடைய வெளிமொழி பகுதி, அதிலிருந்து அட்சரேகை அடிப்படையில் பாருங்க, கூகுள் இமேஜ் எடுத்திருக்கோம். 137 மீட்டர்லயே ஊர் நத்தம் இருக்கு. இப்படி எல்லாமே இருக்கு. அது மட்டுமல்ல, இவர்களுடைய குளத்துல பார்த்தீங்கன்னா இவர்களுடைய ஆவணத்திலேயே 270 மீட்டர்ல வீடு இருக்குன்னு சொல்லி இருக்காங்க. அது மட்டுமல்ல,
இத்துடன் கருத்துக்கள் முடிவுரை பொதுமக்கள் மேலும் ஏதாவது தகவல் தெரிவிக்க விரும்பினால் எழுத்துப்பூர்வமாக மாவட்ட கலெக்டருக்கோ அல்லது இந்த ஆர்டிஓ கொடுத்தீங்கன்னா பதிவு செய்து நாங்கள் பயன்படுத்தி நாங்கள் அனுப்பிடுவோம். Thank you.
தயவு செய்து உட்காருங்க ப்ளீஸ். உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. உட்காருங்க.